ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிரை காப்பாற்றுறதுக்காக ஜானகி வந்து தன்னோட தாலியை வந்து அடமானம் வச்சிடுறாங்க. மூணு லட்ச ரூபாய்க்கு கதிரை காப்பாற்றி அழைச்சிட்டு வர போகிறாங்க. அந்த விஷயம் தெரிஞ்சு ரகுராம்லேருந்து மொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கதிரை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் தான் தனா வந்து யோசிக்கிறாங்க, நிச்சயமாக வந்து இதில் கார்த்திக் தான் வந்து ஏதோ விளாண்டுருப்பான், கதிரை பார்த்தா எந்த தப்பும் பண்ணாதவன் மாதிரி தான் தெரியுது அப்படின்னு தனா ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை வந்து என்ன வெளியில் வீட்டை விட்டு அழைச்சிட்டு வர்றதுக்கு தான் கார்த்திக் திட்டம் போடுறானோன்னு கவலையோடு இருக்காங்க தனா. அந்த சமயத்தில் கதிர்கிட்ட வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து என்ன பிரச்சனை, ஓ ரெண்டு நாள் முன்னாடி வந்து நீ வந்து கார்த்திக் கூட வந்து சண்டை போட்டல்ல, சரி நீ பொறுமையாக சொல்லு நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் அப்படி எதுக்காக காரணத்தோட சண்டை போட்டேங்கிற விஷயத்த சொல்லு, உன் மேலே வந்து நியாயம் இருந்துச்சுன்னா நான் உனக்காக வந்து பேசுகிறேன் அவங்கக்கிட்ட அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே எதுவும் சொல்ல முடியாமல் தவிக்கிறாப்புல. ஏன்னா தனா விஷயத்தை வெளியில் கொண்டு வந்துட்டா அவங்களுக்கு பிரச்சனை ஆகிடுமே தன்னோட பொண்டாட்டிக்கு அப்படிங்கிறனால அமைதியாக இருந்தாங்க. எது கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன்னா நான் இப்போ நான் உன் மேலே தான் எனக்கு சந்தேகம் வருது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா, இல்லை சார் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னா கேட்காம வந்து அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வெளியில் வந்துடுறாங்க. வந்த சமயத்தில் தான் மாயா வந்து வக்கீல் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. என்ன சார் நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு வந்து இப்போ அவன் மேலே எந்த தப்பும் இல்லை, உங்கள்கிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்கா, எதுவுமே இல்லாமல் அவரை எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மா மாயா வந்து சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத கதிர், நிச்சயமாக நான் உன்னை நல்லபடியாக வெளில அழைச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் அது வரைக்கும் அவன் மேலே வந்து எந்த கையும் யாரும் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறான், கே திமிரா பேசுனா நான் என்ன செய்கிறது, எதுவாக இருந்தாலும் கையில் வந்து லெட்டரோட வாங்க அதுக்கப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து அனுப்பி விட்டுறாங்க. இந்த பக்கம் மாயா கிட்ட வந்து வக்கீல் வந்து சொல்கிறாங்க, மூணு லட்ச ரூபா இருந்தால் மட்டும்தான் க கதிரை வந்து வெளியில் அழைச்சிட்டு வர முடியும், முதல்ல அதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னோடனே மாயா வந்து சரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாயா வந்து வேக வேகமாக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே புவனேஸ்வரியும் பசுபதியும் வீட்டுக்கு ரகுராம் வீட்டுக்கு வந்துட்டு செம கோவத்தோட கத்துறாங்க. ஏய் ரகுராம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, வெளில வா. ரகுராம் வராப்பில் வந்தோடனே எதுக்காக இப்போ வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, மரியாதையாக வந்து கார்த்திக்கு வந்து உங்களால் தான் உங்கள் குடும்பத்தினால தான் பிரச்சனைங்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லாவே தெரியும், மா கதிர் மேலே அதுதான் வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்களே, எதுவாக இருந்தாலும் எது நியாயமோ தர்மமோ அதுபடி நடக்கட்டும். இங்கே பாரு கதிருக்கும் இந்த வீட்டில் யாரும் ஆதரவு கொடுக்கல, சப்போர்ட்டும் பண்ணலை, இந்த விஷயத்தில் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, சும்மா பொய் சொல்லாத, இப்படி சொல்லி சொல்லி தான் வந்து உன் பொண்ணை வந்து அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இப்போ என்னடானா என் பிரச்சனை என் பையன் மாதிரி அவன் அவனுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு தெரிஞ்சு உங்கள் குடும்பத்தால் அவங்கள வந்து உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் ஒவ்வொருத்தரையும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஜானகி வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து கவலையோடு இருக்காங்க. ப பத்மா தான் வந்து சொல்கிறாங்க, ஒரு வேளை வந்து இந்த மாதிரி வந்து கதிர் அதிரடியாக முடிவு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் நேரம் பேசாமல் இருக்கியா, ஏன் இந்த மாதிரி தேவையில்லாததெல்லாம் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி வந்து சத்தம் போடுறாங்க. என் பொண்ணு வாழ்க்கை சம்மந்தப்பட்டது யாரும் இதில் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கலைஞ்சு போயிடுறாங்க. போடப்போ ஜானகி அழுதுட்டு இருக்க விஷயத்தை பார்த்தோன்னா மாயா வேகமாக வராங்க. வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி கதிரை வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க, அதனால் மூணு லட்ச ரூபா காசு இருந்தால் தான் வெளில எடுக்க முடியும் அப்படின்றப்ப ஒன்றும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப பசுபதி வந்து இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு போயிருக்கான், யாருக்காவது ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா தொலைச்சிடுவேன்னு மிரட்டிட்டு போகிறான், எனக்கு என்ன செய்கிறதுனே புரியல அப்படின்னு சொல்கிறப்ப விடுங்க பெரியம்மா, அவனுக்கெல்லாம் வந்து நல்லவன் கிடையாது, அவங்கள நினச்செல்லாம் நம்ம ஃபீல் பண்ண வேணாம், இப்போதைக்கு நம்ம வந்து கதிரை வெளியில் அழைச்சிட்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல வா இந்த விஷயத்த சொல்லி வந்து வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையும் வந்து கலந்து பேசிட்டு காசை ரெடி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் கிட்ட வந்து கேசுறாங்க பேசுகிறாங்க. ஜானகி வந்து இங்கே பாரு, கதிரை எப்படியாவது வெளில அழைச்சிட்டு வரணும், அவனை வேற அடிக்கிறாங்களாம், இங்கே எந்த தப்பும் செய்யாதவன், அவனுக்காக நம்ம பொண்ணு வாழ்க்கை சம்மந்தப்பட்டா ஒரு மூணு லட்ச ரூபா மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சரி நான் தரேன் நீ அப்படின்னு சொன்னோன்னா ரகுராம் டக்குன்னு கோவப்படுறாங்க. இங்கே பாரு, இந்த வீட்டில் சம்மந்தம் இல்லாதவங்களுக்காகலாம் வந்து நமக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப யார் சம்மந்தம் இல்லை, அவன் வந்து என் மருமகன், என் பொண்ணோட வந்து மாப்பிள்ளை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியே சொல்கிறாங்க. அவன் எந்த தப்பும் செய்யலை, அதை உங்களால் உறுதி செய்ய சொல்ல முடியுமா அப்படின்னு எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பத்மா, பார்வதி எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, எனக்கு தெரியும் என் மருமகனை பற்றி, என் பொண்ணு வாழ்க்கை சம்மந்தப்பட்டதுக்காக வந்து ஆளாளுக்கு முடிவு எடுத்தால் என்ன பண்ணுறது, கொஞ்சம் நேரம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்கிறோன்னா கே முடியவே முடியாது ரகுராம் கத்துனோன்னே ரகுராம் கிட்டே போய் பேசுகிறாங்க. இப்போதைக்கு வந்து அழைச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சிவராமனும் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து தப்பே செய்யாதப்ப அவன் வந்து ஏன் அங்கே இருந்து கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிறப்ப யார் என்ன சொன்னாலும் சரி, காசு இந்த வீட்டிலேருந்து நான் தர முடியாது, அப்படி அவங்களுக்கு அது வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னா அவங்க வந்து இஷ்டத்துக்கு வேறு எங்கேயாவது ரெடி பண்ணிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் முன்னாடியும் வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. யார் சிவராமனால் எதுவும் பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க. அப்போ தான் வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, வேணா நான் என் அப்பா கிட்டே கேட்குறேன் அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு எப்படின்னு விஷயம் கண்டுபிடிச்சிட்டேன், வா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலுக்கு வந்தோடனே மனசார வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க. ஜானகி வந்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறப்ப தான் வந்து நீ தான் எனக்கு வந்து இப்போ காசு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு மனசார வேண்டிகிட்டு இருக்கப்ப தான் கையில் வந்து தாலி செயின் வந்து கண்ணில் கையில் மாட்டுது. அப்போ உடனே நீ சொல்கிற முடிவை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மஞ்சள் கயிறை வாங்கி வந்து தாலியை வந்து கோத்துக்கிட்டு அந்த செயினை வந்து கட்டிடுறாங்க. கட்டினதுக்கப்புறம் வந்து பெரியம்மா எதுக்காக இவ்வளோ தூரம் அவசரப்படுறீங்க, எதுவாக இருந்தாலும் நான் காசு அப்பா கிட்ட ரெடி பண்ணி வந்து நம்ம கதிரை வெளியில் அழைச்சிட்டு வந்துடலாம், இப்படி வந்து தாலியெல்லாம் கட்டாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது அப்படின்னு வந்து மாயா சொல்கிறப்ப, இங்கே பாரு, கதிர் வந்து ஏற்கனவே என் பொண்ணு வாழ்க்கைக்காக வந்து காப்பாற்றி எல்லார் முன்னாடியும் வந்து பழிய சுமந்துக்கிட்டு இருக்கான். இப்போ ஏன் நான் பண்ண பிரச்சனைனால அவனுக்கு மறுபடியும் வந்து அவனை திரும்ப திரும்ப கஷ்டப்படுத்திக்க நான் விரும்பலை, அதனால் நான் சொல்கிறத முதல்ல கேளு மாயா, மொதல் வேலையாக வந்து இந்த செயினை போய் வந்து அடகு வைப்போம், அடகு வச்சுட்டு மூணு லட்ச ரூபா எடுத்துகிட்டு போய் கதிரை வெளியில் அழைச்சிட்டு வருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஜானகி அதிரடியாக முடிவு எடுக்கிறாங்க. அப்போ சரி போய் அடகு கடைக்கு போய் வந்து அடகு நகையை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி வந்து அந்த நகையை எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நகை கடையில் போய் வந்து அடகு வைக்கிறாங்க. அடகு வச்சோடனே இந்த பக்கம் காசை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காசை எடுக்கிறாங்க. அதை வந்து பத்மா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்தோன்னே வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக முடிவு பண்ணுறாங்க. அதோட எபிசோடை பரபரப்பாக முடிச்சு.